Hi guys, welcome to Spicy Home. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
அன்பே அன்பே கொல்லாதே கண்ணே. டார்லிங் டார்லிங்
ம் ம்
டார்லிங், உன் சமையல் அறையில் நான் உப்பா சர்க்கரையா?
சொல்லுங்க. மொளவுடி.
மொளவெடியா?
ம்
என்ன மச்சான் பக்கத்தில் வந்து அப்படியே உடம்புல எரியுதோ?
ஆமாம்.
பாடுறா.
சரி, நான் சொல்லிவிட்டது என்னாச்சு?
என்ன சொல்லிவிட்டேன்?
என்ன சொல்லிவிட்டேனா?
ஏய், நான் வியாழக்கிழமை காய்கறி வாங்கிட்டு வந்தாச்சு, திரும்பவும் காய்கறி வாங்கிட்டு வர முடியுமா? ஞாயிற்றுக்கிழமை அது வழியாக வர்றான்னா எல்லா நாளும் வாங்கிட்டு வரணுமா?
நான் உங்களை காய்கறியாக வாங்கிட்டு வர சொன்னேன்.
பின்ன என்னது?
நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? சிக்கன் தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஐயோ, சிக்கனா? சிக்கன் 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 chicken chicken.
என் என்னாச்சு? என்னாச்சு மச்சான்?
அவன் அதனால ஃபோன் பண்ணியிருந்தா அப்படி.
சொல்லிட்டு போங்க. ஆ
நான் என்ன பண்ணேன், ப்ளூடூத்தில் பேசிக்கிட்டே இருந்தேன்.
ஆ
பேசிக்கிட்டு இருந்துட்டு அவனுக்கு ரெடி ஆயிடுச்சு, இந்தாண்டான்னு கொடுத்த கவரில் போட்டு வெட்டி நான் வாங்கி கவரை வச்சு போட்டு நான் என்ன ஃபோனை கட் பண்ணிவிட்டு ஜிபே பண்ணேன்.
ம் ம் ம்
ஜிபே பண்ணிவிட்டு சரி அண்ணாத்துக்கு நான் திரும்பி கூப்பிட சொல்லியிருந்தேன்னா திரும்ப என்ன பண்ணேன், நம்ம ஃபோனை க கால் கொடுத்து பேசிக்கிட்டே கவரை எடுக்கல, என் பாட்டுக்கு வந்துட்டேன்.
நல்ல காரியம். இருக்குமா?
இருக்கும்னு நினைக்கிறேன், போயிட்டு வரேன், சீக்கிரம் வரேன்.
கடவுளே,
கொஞ்சம் கூட இல்லை, கால் மணி நேரம். நீ அதுக்குள்ளே முளவெல்லாம் ஆட்டி வை. நான் வந்துட்டேன்.
ஏங்க மச்சான் இப்படி பண்ணுறீங்க?
வந்துட்டேன் வந்துட்டேன்.
இப்போ சீக்கிரம் வாங்க.
இதோ வரேன் வரேன் வரேன். ஐயோ ஐயோ, ஃப்ரீயாகி போச்சு எனக்கு.
ம் இருக்குமா இருக்காதோ தெரியல.
அதெல்லாம் இருக்கு இருக்கு. சந்தோஷம் வந்தாதான் கேன் சாப்பிட்றியா?
ஆ
கேன் சாப்பிட்றேன்.
பார்த்தீங்களா, நம்ம வாங்கிட்டு வர சொன்னால் மறந்துட்டு வந்துடுவாங்க. இதே அவங்களே வாங்கிட்டு வந்தாங்கன்னா வாங்கிட்டு வந்துடுவாங்க. நான் இந்நேரம் வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு நினச்சிட்டு வெங்காயமெல்லாம் ரெடி ரெடி பண்ணி வச்சுருந்தேன். நீ பக்கம்தாங்க போயிட்டு உடனே வந்துடுவாங்க. பார்க்கலாம் இருக்கா, இனி வேறு எதையாச்சும் மறுபடியும் பிடிச்சிட்டு வராங்களான்னு தெரியல. இன்னைக்கு சண்டேங்கிறதுனால ஓரளவுக்கு கூட்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இதுதாங்க இந்த ஆம்பளை இலையில்ட்டெல்லாம் நம்ம ஒன்று சொல்லி விட்டோம்னா வாங்கிட்டு வர மாட்டாங்க. ஆனால் இதே அவங்க வந்து நான் எக்ஸ்ட்ரா வாங்கிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா தெளிவாக வாங்கிட்டு வருவாங்க. சரி வரட்டுங்க, பார்க்கலாம். ஓ எப்படியோ கிடச்சிருச்சா?
ஆ, நான் இது ஆள் இன்னைக்கு கூட்டம் அதிகமாக இருந்ததுன்னா டோக்கன் போட்டிருந்தாங்க.
ஆ
எண்பத்தி மூணாவது டோக்கன் நம்மளுது.
டோக்கனா?
ஒரு கோழி வாங்கினா டோக்கனு, ரெண்டு கோழி அதிகமாக வாங்காததுன்னா டோக்கனில் ரெண்டு கோழி எழுதி வச்சுக்குவானுங்க.
ஆ ஆஹா
ஒன்றா போட்டு இது பண்ணிடுவானுங்க. இது காலில் ஒரு டோக்கன் போட்டு நம்ம கையில் ஒரு டோக்கன் கொடுத்துருவானா, அந்த டோக்கன் தூக்கி இது நோட்டு வச்சிருந்தியா.
ஆ இப்போ கோழிக்கெல்லாம் டோக்கன். ஆ
ம், அவ கேட்டேன், நான் வாங்கி.
போன வச்சுட்டு போனீங்க. சரி, அப்புறம் கடையில் கொடுக்கறது எனக்கு நோம்பல்ல உங்களுக்கு நைட்டுக்கு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க.
ஆ ஆமாம், ரம்ஜான்.
எல்லாம் ஒன்றாத்த பக்கம் வரைக்கும் வச்சுருந்தேன்.
ம்
ஒரு டோக்கன் கொடுத்தா ஆமாம் நம்பர் என்ன எண்பத்தி மூணுன்னு. அதனால தான் அல்ல கூப்பிட கூப்பிட போனை பேசிக்கிட்டு நான் நான் கூ அவன் கூப்பிட்டானாமா,
ஏதோ டோக்கன் இருக்குங்காட்டி தப்பிச்சிருச்சு. ஆ
சேட்டா சேட்டா சேட்டான்னு கூப்பிட்டானாமா.
சரி. சேட்டனுக்கு காது ஆ சேட்டனுக்கு காது கேட்டால் தானே ஆகும்.
நான் எங்கே போய் சேட்டா, நான் போனை காதில் வச்சுக்கிட்டு அவன் போனை பண்ணி காதில் திரும்பி வச்சுக்கிட்டேன். நான் முசுகரமாக பேசிக்கிட்டு அவன் சேட்டா சேட்டானே நான் வந்துட்டு நான் குறைய நேரம் விழிச்சு நீங்கள் வண்டி எடுத்துக்கிட்டு ஒற்ற ஓட்ட ஓடிங்க.
சரி
சரிடா அப்படின்ட்டு. சரி வா, ஏதோ சிக்கன் இருந்தது.
சரி. அல்லங்க, எல்லாருக்கும் இப்போ வெய்ய காலங்க, நம்மளால வெயிலே தாங்க முடியல. ஆனால் எங்கள் மச்சானுக்கு பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சிருச்சு. ஏதாச்சும் இந்த மாதிரி உலக அதிசயம் எங்கேயாச்சும் நடக்கும்.
இந்த டைம்ல தான் சளி தொண்டை வலி எல்லாமே வரும்.
ஆ ஆமாம் ஆமாம்.
அதாவது நல்லா வெயில்ல தண்ணி அதிகமாக குடிச்சோம்னு பச்சை தண்ணி குடிச்சோம்னா தொண்டை வலி கண்டிப்பாக வரும்.
அதனால் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சூப்பு சூப்பு தானே இன்னைக்கு, கொங்கு ஸ்பெஷல் சூப்பு.
கிளைமேட் மாறி திரிஞ்சு கிடக்கிறதுனால இன்னைக்கு. ஆமாம், சிக்கன் ம் தண்ணி குழம்பு இன்னைக்கு.
ஓகேங்க.
ஓகேங்க, நான் அதான் சொன்ன பாருங்க, எங்களுக்கு நாள் கம்மியாக தான் இருக்குது, நாங்கள் வேறு பதவி ஏற்கணும், அதனால சிக்கனாக சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
இனி டெய்லி அல்ல, இன்னைக்கு வந்து மீன் தான் வாங்கலான்னு நினச்சேன். ஆனால் அதுக்குள்ளே தான் இது சளிங்களே, அதனால சரின்ட்டு இன்றைக்கும் சிக்கன் தான்.
ஆமாங்க, இன்னைக்கு சிக்கனு, நாளைக்கு மீன், நாளான்னைக்கு மானு.
இன்னும் ஒரு ஒரே வாரம் தான். ஏன் மானு போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுவாங்களே.
ஆமாம், யூடியூப்ல இது இது முதல்ல கறி, அந்த கறி இந்த கறின்னு பெருசு பெருசாக கொண்டு வந்து வெட்டி காமிச்சிட்டு இருக்காங்க.
தெரில, அது எப்படி தெரியல.
அதெல்லாம் எப்படி
நம்ம வீட்டில் பப்பாளி பார்த்தீங்களா?
இது சீல் அப்படிங்கிறான பெரிய மீன் இருக்குதுல்ல, சுறா, அதனுடைய இது இது எல்லாமே கண்டு கட் பண்ணுறாங்களோ, அதை எப்படி கட் பண்ணி சிக்கன் அந்த இதெல்லாம் காமிக்கிறாங்க ஒரு மாதிரி வீடியோவில்.
தெரியல மச்சான். அதெல்லாம் எல்லாம் இதுக்கோசரமாக வீடியோக்காகவா இருக்கும், தெரியல.
வீடியோக்காக இருந்தால் அவங்களுக்கு போலீஸ் பிடிக்காதா? நான் மட்டும் மானை கொண்டு வந்து பிடிச்சி வாங்கி
சரி, பப்பாளி பார்த்தீங்களா? பப்பாளி நம்ம தோட்டத்து பப்பாளி
இது வருஷம் ஆச்சு போ.
பொறிச்சிட்டு வந்தேன்.
ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தது, இப்போ ஒரு அஞ்சாறு மாதம் இருக்குமா காய் போயிட்டு இப்போதான் காய் இருக்குது.
இப்போ இருக்கும். அது சின்ன ரெண்டு பழுத்துச்சு விட்டோம் அப்படின்னா குருவி கொத்திடும்ன்ட்டு தான் பறிச்சுட்டு வந்துட்டேன். ஃப்ளாஸ்க்கு எப்படிங்க இந்த வெய்ய காலத்தில் ஃப்ளாஸ்க் குடிக்கிற ஒரே மனுஷன் இவங்களா தான் இருக்கும்.
ஆமாங்க, தொண்டை வலிக்குதுங்க, அதனால த தண்ணி குடிச்சேன். இப்போ பாருங்க, பப்பாளி பழம் நம்மளுக்கு உரிச்சுட்டா அந்த டரு ஒருத்தர் கொண்டு வந்து இது வச்சுட்டு போயிருக்காரு வாழை மரம். நல்லா பழுத்து திரண்டு ஒன்று கீழே உடஞ்சி விழுந்து அதுவும் பழந்து திரண்டு கிடக்குது. நம்ம ஊர் ரஸ்தாளி பழம் அதை வந்து வெட்டிட்டு போகவே இல்லை. நம்ம வெட்டணும்னா வந்து யாரை வெட்டிட்டு போயிட்டாங்கன்னா நம்மகிட்ட வந்து கேட்பாங்க. சரி, அதனால இப்போ வெட்டுறது இல்லை. இப்போ அப்படி காய் நல்லா பெருசு பெருசு அத்தா பெரிய போல அப்படியே கிடக்குது. அப்படி போகிறதும் இருக்குது. சரி விடுங்க, குருவி இதுக்கெல்லாம் சாப்பாடுலாம் கிடக்குது, அதனால சாப்பிட்டு போட்டு குருவி பாப்பாலாம் சொன்ன மாதிரி.
இது எப்படி இருக்கும்னு தெரியல, இனிக்குமான்னு தெரியல. ம்
ஏது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம் சரி, ஓகே, நீங்கள் தொடங்குங்க.
சரி, ஓகே, சமையல் தொடங்கலாம்.
அப்புறம் உங்களுக்கு தெரியும் நம்ம ஊர் நாட்டுக்கோழி சிக்கன் குழம்பு இதெல்லாம் தண்ணி குழம்பு இல்லை, அது காமிக்கணுங்கிறது இல்லை. சாப்பிடும்போது உங்களை கூப்பிட்றேன், நீங்களும் வந்துடுங்க. ஓகேங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கறி எல்லாம் போட்டு மிளவெல்லாம் போட்டு நல்லா வெந்துருச்சு. தேங்காயும் ஊற்றிட்டேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வறுவலுக்கு வெங்காயம் வந்து வணங்கிட்டுருக்கு. வெங்காயம், பச்சை மிளகாய், கருகாப்பில் இதை மட்டும் நல்லா வணங்கினதுக்கு அப்புறமேலு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா மிளகு, இதையும் ஊற்றி கொஞ்சமாக நான் வந்து சாம்பார் பொடி நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லைங்களா குழம்பு மிளகாத்தூள், அதை மட்டும்தான் நான் போடுவேன். போட்டு மல்லித்தழையெல்லாம் போட்டு இறக்கணும் அப்படின்னா சூப்பராக வந்து வறுவல் ரெடி ஆயிரும். பார்த்திங்கன்னா வறுவலும் ரெடி ஆயிடுச்சுன்னா மத்தியானம் லஞ்ச் ரெடி, சாப்பாடு வச்சாச்சு. இங்கே திருவனந்தபுரத்தில் வந்து ஆற்றுகால் பொங்கல் நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட இங்கே நாகர்கோவில், திருநெல்வேலி, அதே மாதிரி பாலக்காடு அந்த ஸ்டைல் எல்லாருக்குமே தெரியும். திருவனந்தபுரம் ஆற்றுகால் ப பகவதி அம்மன். அதுக்கு வந்து நீ மார்ச் பதிமூணு வந்து பொங்கல். அதனால் திருவனந்தபுரமே பார்த்திங்கன்னா பயங்கர இதாக இருக்குது. ஒரு வருஷத்தை எதிர்பார்ப்புனே சொல்லலான்னு வைங்களேன். அந்த அளவுக்கு வந்து கிட்டத்தட்ட கோவில் வந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் வரும். ஆனால் பொங்கல் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் சுற்றளவில் எல்லா பக்கம் சிட்டிக்குள்ளே எல்லா பக்கமும் வைப்பாங்க. அது வந்து நீ மார்ச் பதிமூணு வந்து பொங்கல். அதாவது இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு இருக்கிறது வந்து சண்டே, வியாழக்கிழமை வந்து பொங்கல். அதனால் நான் எப்போவுமே வந்து நம்மளுக்கு இந்த வருஷம் பொங்கல் இல்லை. எப்போவுமே நான் வந்து பொங்கல் இருக்கும் வைக்கிறேன் அப்படின்னா ஒரு அஞ்சு நாள் விரதம் இருப்பேன். முடியல அப்படின்னா ஒரு மூணு நாள்னாச்சும் விரதம் இருப்பேன். அப்புறம் இந்த வருஷம் ஒன்றும் இல்லாதனால தான் பார்த்தீங்கன்னா நான்வெஜ் இங்கே கிட்டத்தட்ட பக்கத்துலலாம் யாருமே வந்து நான்வெஜ் வாங்க மாட்டாங்க. நாங்கள் தான் போட்டு அடித்து தூள் கிளப்பிட்டு இருக்கிறோம். ஏன்னா பொங்கலும் இல்லை, அதனால சரி அப்படி பங்குனி வேறு வந்துடும் இல்லைங்களா, அதனால் சரி வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதனால ரொம்ப சக்தி உள்ள சாமிங்க பகவதி அம்மன் தான். கிண்ண சாதனையெல்லாம் படைச்சிருக்குங்க. எத்தனையோ லட்சம்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே, பதினஞ்சு என் கல்யாணத்துக்கு முன்னாடியே ரெண்டாயிரத்தி நாலுலேன்னு நினைக்கிறேங்க, எத்தனையோ லட்சம் வந்து பெண்கள் பொங்கல் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கிண்ண சாதனையெல்லாம் படைச்சிருக்கு. யாருக்காச்சும் வந்து பொங்கல் ஆற்றுகால் கோவில் பொங்கல் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மார்ச் பதிமூணு வியாழக்கிழமை பொங்கல். நம்ம வீடியோ பார்த்துட்டு யாராச்சும் வருவீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாங்க. நாங்கள் வந்து இதெல்லாம் தொடங்கிருச்சுங்க, காப்பெல்லாம் கட்டி உற்சவம் வந்து தொடங்கிருச்சு. நான் வந்து நாளைக்கு நாளான்னைக்கு போனேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கடை வீதி இதெல்லாம் வந்து காமிக்கிறேன். பயங்கரமாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் லைட்டு, திருவனந்தபுரமே மொத்தம் ஜெக ஜோதியாக இருக்கும். எங்கே போனாலும் லைட்டு, பாட்டு, ஆர்கெஸ்ட்ரா. அதே மாதிரி முந்தின நாள்லேருந்து சாப்பாடு, காலையில் டிஃபனு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு டிஃபனு, விடிய விடிய கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இது வந்து இங்கே திருவனந்தபுரமே வந்து ஒரு ஓணத்துக்கு அடுத்து இந்த ஆற்றுகால் பொங்கல். ஓணத்துக்கு கூட இந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ண மாட்டாங்க. ஆற்றுகால் பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. இங்கத்த மக்கள் வந்து இந்த வருஷம் இது வந்து காத்து இருப்பாங்க, எப்படா அந்த பொங்கல் வரும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி எங்கே போனாலும் கூட்டமாக தாங்க இருக்கும். ஒரு துணி கடைக்கு போனாலும் கூட்டமாக தான் இருக்கும், பாத்திர கடைக்கு போனாலும் கூட்டமாக தான் இருக்கும்.
நம்ம மளிகை கடைக்கு போனாலும் கூட்டமாக தான் இருக்கும், எங்கே போனாலும் கூட்டமாக தான் இருக்கும். அப்புறம் இந்த பொங்கலுக்கு வந்து எல்லாருமே புது சாரீ தான் எடுத்து கட்டுவாங்க. அதனால் துணி கடைக்கு போனால் கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி பொங்கலுக்கு எல்லாம் பாத்திரம் புதுசு வாங்குவாங்க. அதனால பாத்திர கடைக்கு போனாலும் கூட்டமாக தான் இருக்கும். அதனால் இப்போ கிட்டத்தட்ட இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளாகவே பார்த்திங்கன்னா எல்லா பக்கம் ஜெக ஜோதியாக இருக்குன்னு வைங்களேன். வந்து வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இந்த மிளவையும் ஊற்றியாச்சு. இது கூடவே வந்து நான் வந்து சாம்பார் பொடி மட்டும்தான் போடுவேன். சிக்கன் மசாலா எதுவுமே நான் போட மாட்டேன். அதெல்லாம் போட்டோம் அப்படின்னா மச்சானுக்கு வந்து சேராதுங்க. இந்த கடையில் வாங்குகிற சிக்கன் மசாலா இது எதுவுமே வந்து மச்சானுக்கு சேராது. அதனால் மோஸ்ட்லி எல்லாமே வீட்டிலேயே தான் ரெடி பண்ணி வச்சுக்குவேன். இப்போ கொஞ்சமாக இந்த மிளகுக்கு தகுந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் இருக்கிற கறி எடுத்து இதில் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக வறுவல் ரெடி ஆயிரும். எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பார்த்திங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இந்த கறியை எடுத்து இதில் போட்டுக்கலாம். இந்த குழம்பு வைக்கிறது வந்து சீக்கிரமான வேலைங்க. இந்த மொ வெங்காயம் மட்டும் தொளிச்சு வச்சோம் அப்படின்னா போதும், மீதி எல்லாமே வந்து ஈஸியாக வச்சிடலாம். ஒரு பீஸ் பாருங்களேன் எவ்வளோ பெருசு போட்டிருக்காங்கன்னு. நம்ம ஊர்லேயா இருந்தால் எல்லாம் சின்ன சின்னதாக வெட்டுவாங்க. ஏதோ வெந்துருச்சுங்க, இல்லைன்னா ரொம்ப நேரம் வேகும். நான் எப்போவும் கொஞ்சம் கட் பண்ணுவேன், இன்றைக்கி நேரம் ஆயிடுச்சு, அதனால தான் கட் பண்ணவே இல்லை, அப்படியே போட்டேன். இங்கே பாருங்களேன் இந்த பீஸ் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. இத்தனைக்கு இந்த சவு சவு கறி தான் இருந்தாலும் ஆனால் வெந்துருச்சு. இங்கே இப்படியே தாங்க கட் பண்ணுவாங்க. நம்ம எத்தனை தான் சொன்னாலும் ஒரு சிலர் வந்து சில்லிக்கு அப்படின்னு சொன்னோம்னா சின்ன சின்னதாக கட் பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி பெருசு பெருசாகவே தான் கட் பண்ணுவாங்க. இப்போ நமக்கு பிராய்லர் அப்படின்னா சீக்கிரம் வெந்துடும். இந்த நாட்டுக்கோழியை வந்து இப்படி வெட்டினாங்கன்னா வேகவே வேகாது. நான் சிலப்போ என்ன பண்ணுவாங்க, குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுப்பேன். ஆனால் இது வந்து சின்ன கோழி தான், அப்படியே வெயினாங்க. சரின்ட்டு அப்படியே வச்சாங்க. பெரிய அடுப்பாக இருக்குங்காட்டி சீக்கிரம் வெந்துருச்சு. இதே பார்த்திங்கன்னா உடையுது, ஓரளவுக்கு நல்லா வெந்துருச்சு. அப்படியே குலுக்கி விட்டுக்கலாம். குலுக்கவும் முடியல.
இது நம்ம போட்டு கரண்டியை விட்டு கிளறணும் அப்படின்னா சிக்கன் எல்லாம் உடஞ்சிரும். அப்போ எல்லாம் எலும்பு தனியாக சதை தனியாக வந்துடும். அதனால் அழுங்காமல் தான் எடுக்கணும். இப்படியே கொஞ்சம் மல்லித்தழை தூவி இறக்கிட்டோம்னா இது வந்து வறுவல் ரெடி. இதை வந்து வேற ஒரு குண்டால மாற்றி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லஞ்ச் வந்து ரெடி ஆயிடுச்சு. மச்சானும் நிதிக்குட்டியும் வெளியில் போயிட்டாங்க. இனி அவங்க வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டா சரி. அதுக்குள்ளே நானும் கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணிடுவேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் உங்களை திரும்பவும் வந்து மீட் பண்ணுறேன். Thank you.